يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரை விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சானு, ஒரு மனிதன் மரணித்து விடுவானேயானால், இன் கதஅ அன்ஹு அமலுஹு, அவனுக்கு நன்மையை தேடி தரக்கூடிய அமல்களெல்லாம் அத்தோடு முற்று பெற்று விடுகிறது. அப்படின்னா என்ன? அவன் அமல் செய்ய முடியாது, மற்றவர்கள் தாராளமாக நன்மையை அவர்களுக்கு சேர்த்து வைக்கலாம், அது அவர்களை போய் சேரும். அது துவாவாக இருந்தாலும் ஏனைய எதுவாக இருந்தாலும் சரிதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபி தோழர் வருவாங்க. புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸ் வந்து கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் மரணித்து விட்டார்கள், அவர்களுக்காக வேண்டி ஏதாவது நான் தர்மம் செய்தால் அந்த நன்மை அவங்களுக்கு போய் சேருமான்னு கேட்பாங்க. ஹரியினுடைய ஹதீஸ். பெருமானார் சொன்னாங்க, இப்போ தாராளமாக போய் சேரும். அப்போ அந்த சஹாபி ரசூல் தண்ணீர் ஒரு கிணற்றை விலை கொடுத்து வாங்கி அதை தன்னுடைய தாய்க்கு நன்மை சேருவதற்காக வேண்டி வக்ஃபு செய்தார்கள் என்று நாம் ஹதீசுகளிலே பார்க்க முடிகிறது நண்பர். அப்போ ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவன் அமல் செய்ய முடியாதே தவிர அவன் சார்பாக யார் வேண்டுமானாலும் செய்து அனுப்பலாம், அந்த நன்மைகள் அவர்களுக்கு போய் சேரும் என்பர். இந்த ஹதீஸில், சஹீஹ் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸில் பெருமானார் ஒரு மூன்று செய்திகளை சொல்கிறார்கள். ஒரு மனுஷன் மூத்தான் போயிட்டான்டா, எல்லாம் முடிஞ்சு போயிருச்சு. சதக்கத்துன் ஜாரியத்துன், அவன் ஏற்படுத்திய நிரந்தர தர்மம், ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்தான். அந்த ட்ரஸ்ட்டுக்கு தன்னுடைய சொத்து பத்துகள்லேருந்து 1 கோடியோ 2 கோடியோ எழுதி வச்சான். அதற்கு ஒரு நிர்வாகத்தை அமைச்சான். இந்த என்னுடைய பணம் இந்த இந்த வகையிலே நல்வழியிலே செலவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னால் மௌத்தா போயிட்டான். இப்போ அந்த ட்ரஸ்ட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கும் காலமெல்லாம், அந்த ட்ரஸ்ட்டு செயல்படும் காலமெல்லாம் அதனுடைய முழு நன்மை அவனுக்கு போய் சேரும். அல்லாஹ் அக்பர்.
இது முதல் விஷயம், சதக்கத்துன் ஜாரியத்துன், நிரந்தரமான தர்மம். ரெண்டாவது இல்முன் யுன்தஃபஉ பிஹி, இவன் அல்லாஹுவை பற்றி இந்த மார்க்கத்தை பற்றி படித்தான், பிறருக்கும் படித்து கொடுத்தான். இவனால் படித்து கொண்டவர்கள் இவனுடைய மறைவுக்கு பிறகும் கூட நல்லமல் செய்கிறார்கள், இபாதத்துகள் செய்கிறார்கள். ஒண்ணுமில்லை மோலா, உங்க புள்ளைய நீங்க தொழுகையினுடைய சிறப்புகளை எடுத்து சொல்லி தொழுகையாளியா நீங்க மாத்திட்டீங்க. நீங்க மௌத்தா போயிருவீங்க, உங்க புள்ள தொழுவான். உங்க புள்ள என்ன செய்வான், நம்ம அத்தான் நமக்கு சொன்னாங்களேன்னு அவன் பிள்ளைக்கு சொல்லுவான். உங்க பேரனும் தொழுவான், உங்க பேத்தி தொழுவான். நீங்க கபூர்ல போய் இருப்பீங்க, நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹ் அக்பர். பயான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய 4 பேருக்கு மார்க்கத்தை அல்லாஹுவை அல்லாஹுடைய காதலை உண்டாக்கினாலே போதும். அவர்கள் செயல்பட ஆரம்பித்தால் இதற்கு பெயர்தான் இல்முன் யுன்தஃபஉ பிஹி. அவனால் மற்றவர்கள் பயன் அடைவார்களே, அப்படிப்பட்ட கல்வி. இந்த கல்வி அவன் கபருக்கு போன பிறகும் கூட நன்மையை தேடி தந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் அக்பர். அதனால்தான் ஆலிம்களுக்கு, உபதேசிகளுக்கு ஒரு பெரிய பாக்கியம், அவங்க கபருக்கு போன பிறகும் கூட நன்மை வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு பயான் செஞ்சிருப்பார் ஒரு ஆலிம் ஷா, பராத்துடைய நோன்பை பற்றி பயான் செஞ்சிருப்பார். அதை ஒரு மனிதர் கேட்டிருப்பார். அந்த பயான் அவர் கல்புல பதிஞ்சிருக்கும், வாழ்நாள் எல்லாம் நோன்பு வைப்பார். அந்த ஆலிம் ஷா கபருக்கு போயிடுவார். இவர் நோன்பு வைக்க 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 நன்மை அங்கே போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் அக்பர். மூன்றாவதாக நபி சொன்னாங்க, வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹு, தன்னுடைய மறைந்து விட்ட தன்னுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி ரப்பிடத்திலே கையேந்தி துஆ செய்யக்கூடிய பிள்ளை அப்படின்ட்டான். இப்ப பெருமானார் எப்படி சொல்லல தெரியுமா? வெறுமனே வலதுன் யதுஊ லஹுன்னு சொல்லல. தன்னுடைய மறைந்த தன்னுடைய தாய் தந்தைக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய குழந்தைன்னு சொல்லல. வலதுன் சாலிஹுன். அல்லாஹு அக்பர். இதை நம்ம கவனிக்கணும். சாலிகான குழந்தை. நம்ம மரணிப்பதற்கு முன்னால் நம்முடைய குழந்தைகளை சாலிஹீன்களாக மாத்திட்டு மௌத்தா போகும். அவனை ஷைத்தானா தருதலையா ஊர் திட்டுற மாதிரி விட்டுட்டு போய் மூத்தா போனா கபூர்ல போய் நமக்கு அவன் பாவம் செய்வான், அதுதான் அங்க வரும் நமக்கு. அதனால நாம் மரணிப்பதற்கு முன்னால் நம்முடைய ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ அவர்களை சாலிஹீன்களாக நாம் மாற்றிவிட்டு மரணிக்க வேண்டும். அப்படி மரணித்தால் முஸ்லிம் ஷரீஃபினுடைய ஹதீத்தின்படி வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹு, அவனுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய குழந்தை. அல்லாஹு அக்பர். நண்பர்களே, இதை இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். இப்னு கசீர்ல இந்த செய்தியை பதிவு செய்கிறாங்க.
ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் வாயிலாக இந்த ஹதீஸ் பெருமானார் சொன்னதாக அறிவிக்கப்படுகிறது. ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பைஹக்கி இமாமுடைய ஷுஅபுல் ஈமான்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்காட்சியிலே இருந்த காலம் அது. ஒரு மனிதர் பெருமானார்ட்ட வந்தார். வந்து சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், கால ரஜுலுன் யா ரசூலல்லாஹ், இன்னி நான் எத்தனையோ யுத்தங்களிலே போரிலே கலந்து கொள்கிறேன். இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி நடக்கக்கூடிய போரிலே நான் கலந்து கொள்கிறேன். உரீது வஜ்ஹல்லா, அப்படி போரிலே கலந்து கொள்வதனுடைய என்னுடைய நோக்கம் அல்லாஹ்வினுடைய பிரியம், அல்லாஹ் என்னை பிரியப்படணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்திற்காக வேண்டி நான் யுத்தத்திலே கலந்து கொள்கிறேன். அத்தோடு சேர்த்து அவர் சொன்னாரு, உஹிப்பு நான் பிரியப்படுகிறேன், ஐ யுரா மௌத்தினி, அதாவது நான் மக்களுக்கு முன்னால் கவனிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஆசையும் எனக்கு இருக்கு. நல்லா விளங்கணும் போல. அவர் சொல்றாரு, நான் உயிரையே தியாகம் செய்வதற்காக வேண்டி போரிலே, அது மிகப்பெரிய அமல், அமல்கள்ல உயர்ந்த அமல் அது, யுத்தத்திலே கலந்து கொள்கிறேன். அதனுடைய நோக்கம் அல்லாஹுடைய பிரியம் எனக்கு வேண்டும், ரப்புடைய பொருத்தம். ஆனால் அத்தோடு சேர்த்து எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது, நான் பேசப்பட வேண்டும், நான் கவனிக்கப்பட வேண்டும், அவ்வளவு செய்யறேன்ல மார்க்கத்துக்காக வேண்டி அப்படிங்கிற ஒரு ஆசையும் எனக்கு இருக்கு. இது சரியா யா ரசூலல்லாஹ்? இதுக்கு எனக்கு இந்த நன்மைக்கு, இந்த அமலுக்கு எனக்கு அல்லாஹ் கூலி தருவானா? இது போர் அப்படின்றாலும் எல்லாம் உள்ள வந்துடும். தொழுகையாக இருந்தாலும் நோன்பாக இருந்தாலும் ஜக்காத்து தான தர்மம் எல்லாமே அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் செய்கிறேன். ஆனால் நான் கவனிக்கப்பட வேண்டும், பேசப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் என் உள்ளத்துல இருக்கு. இது சரிதானான்னு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு எந்த பதிலும் சொல்லல. என்ன ஒரு வித்தியாசமான கேள்வியா இருக்கு. ஏன்னா முதல் ஆசை ரப்புடைய பொருத்தம் தான், அல்லாஹ்வுக்காக தான் நான் செய்கிறேன், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதனால இன்னொரு ஆசை நான் பேசப்பட வேண்டும், கூடுமா கூடாதான்னு வந்து நிற்கிறார் பெருமானார். பெருமானார் வாயே துறக்கல், நீனே சொல்லு, ரப்புட்ட முகத்தாஜ் ஆயிட்டான், அல்லாஹ் பக்கம் திரும்பிட்டான். உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் கஹபினுடைய கடைசி வசனம், ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹன் வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. சூரத்துல் கஹபினுடைய கடைசி வசனம். அல்லாஹ் உடனே திருமறை வசனத்தை இறக்கி விட்டான். உங்களில் யார் தங்களுடைய ரப்பாகிய அல்லாஹுவை சந்திப்பதை ஆசைப்படுகிறாரோ, ஃபல் யஅமல் அமலன் சாலிகா, அவர் நல் அமல்கள் செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, அவர் அந்த அமலுக்கான பிரதிபலனாக அல்லாஹுவை மட்டுமே வைக்கட்டும், வேறு யாரையும் அத்தோடு கூட்டாக்க வேண்டாம். அல்லாஹ் அக்பர். அவ்வளோ பெரிய பயமான செய்தி பாரு. இன்னைக்கு இந்த உள்ள நிறைய பேர்ல இந்த சிந்தனை இருக்கும் போல, அல்லாஹ்வுக்கு தான் தொழுவோம், ஆனா அவர் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே, இவர் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு என்ன வரும். நபிட்ட வந்து கேட்குறாங்க அந்த சஹாபி ரசூல் பெருமானார் காமூசா இருந்துட்டாங்க, வாயை பொத்திட்டாங்க. அல்லாஹ் நீனே சொல்லிக்க, ஏன்னா நீ தானே அமலுக்கு கூலி கொடுக்க போற, நானும் கொடுக்க போறேன். அல்லாஹ் உடனே திருமறை வசனத்தை இறக்கி விட்டான். ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹம் வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. ஒரு ஆள்கிட்ட கூட நீ பேசப்படணும்னு எதிர்பார்க்காது, அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா உனக்கு கூலி இல்லை. விடிய விடிய தொழுதீங்க, உங்க நோக்கம் பூரா அல்லாவா மட்டுமே இருக்கும். அஜர்த்திட்ட சொல்லுவோமா, அஜர்த்து சந்தோஷப்படுவாங்களே புகழ்வாங்களே நினைச்சீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீ விடிய விடிய தொழுதான் ஹசரத் அப்படின்னு அஜர்த்திட்ட சொல்லுவோமே நினைச்சீங்கன்னா முடிஞ்சு போச்சு. என்ன இப்ப என்ன கூட்டாக்கிட்டீங்கல்ல அல்லாவுக்கு இணையாக. உங்களுடைய அமலை அல்லாஹ் மட்டுமே பார்த்து ரசிக்க வேண்டும் என்று இருந்த நீங்கள் அங்க என்னை கொண்டு வர்றீங்கல்ல உள்ளர. அடுத்து இன்னொரு ஹதீஸ் பாருங்க, இதுவும் இப்னு கசீர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹஜ்ரத் உபாதத்து இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்தார். வந்து சொன்னாரு, நான் இப்போ உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு நீங்க எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரிசையா சொல்றார். ஒரு மனிதர் தொழுகிறார், ஒரு மனிதர் தொழுகிறார், அவர் தொழுவதை அவர் செய்யக்கூடிய அந்த நல் அமலை பிறர் பார்த்தால் அவருடைய உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி வருது. அவ்வளவுதான். தொழுவுறன்னு சொல்லவெல்லாம் இல்லை, அவர் போன் போட்டெல்லாம் சொல்லல, அதில் இன்னைக்கு ராத்திரி தொழுதுன்னு சொல்லவெல்லாம் இல்லை. அவர் போல நான் தொழுவுற மூலம் இப்போ நீங்க ரெண்டு பேர் வந்து என்னை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒன்று ஒரு மாதிரி வருதா, நம்ம தொழுவுறதை எல்லாரும் பார்த்துட்டாங்களே. இதுதான் அந்த ஹதீஸினுடைய சாராம்சம். வரிசையை கேட்கிறார் அவர். ஒருவர் நோன்பு வைக்கிறார், அந்த அமல் பிறருக்கு தெரிவது அவருக்கு மனப்பூரிப்பை தருகிறது. இன்னொருவர் தர்மம் செய்கிறார், அது பிறருக்கு தெரிவது அவருக்கு மனப்பூரிப்பை தருகிறது. இது கூடுமா கூடாதான்? உபாதத்து குணம் சாமித் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து கேட்டார். அவர்களும் இதே பதிலை சொன்னார். பெருமானார் சொன்ன அதே பதிலை சொன்னார். நண்பர்களே, இந்த செய்திகளை ஏன் நம்ம இங்கே சொல்றோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே மௌத்தா போக போறோம். மௌத்தா போறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சில அமல்களாவது அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் நாம் செய்திருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய மரணத்திற்கு பிறகு நமக்கு கை கொடுக்கும். அன்பர்கள், வரக்கூடிய வியாழன் மாலை வெள்ளி இரவு புனிதமான பராத்துடைய இரவு. ஹதீஸில் வருது, அந்த பராத்துடைய இரவில் தான் அல்லாஹ் சொல்றான்ல குர்ஆன்ல சூரத்து துஹான்ல, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்திரீன் ஃபீகா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம் அப்படிங்கிற இந்த பராத்துடைய இரவு வரக்கூடிய வியாழன் மாலை வெள்ளி இரவு. அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமை நம்ம நோன்பு வச்சிருக்கணும் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். முதல் நாள் வியாழன் மாலை வெள்ளி இரவு பராத்துடைய இரவு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, 5 இரவுகளில் அல்லாஹ் துஆக்களை மறுப்பதே இல்லை. அதுல ஒரு இரவு லைலத்து நிஸ்பி மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய நடுப்பகுதி 15வது இரவு. இந்த லைலத்துல் பராத்துடைய இரவிலே ஐஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, திர்மிதியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பெருமானார் என்னோடு தங்க வேண்டிய இரவு அன்று. பெருமானார் ஒவ்வொரு மனைவியோடும் ஒவ்வொரு நாள் தங்குவார்கள். அன்னைக்கு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கூட தங்க வேண்டிய இரவு. என் கூட படுத்து கிடந்தாங்க பெருமானார். நான் தூங்கிட்டேன், நடுநிசையில முழிச்சு பார்க்குறேன், பெருமானாரை காணும் என் பக்கத்துல. அப்ப நான் உடனே பெருமானாரை தேடி நான் வெளியே போறேன், எங்க போனாங்க பெருமானார் அப்படின்ட்டு. போனா பொது கபரஸ்தான் மையவாடியிலே ஜன்னத்துல் பக்கியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இரண்டு கைகளையும் உயர்த்தியவர்களாக மரணித்து மண்ணறையிலே இருப்பவர்களுக்காக வேண்டி பெருமானார் கண்ணீர் வடித்து துவா செய்து கொண்டிருந்தார். அந்த காட்சியை போய் நான் பார்த்தேன். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, உடனே பெருமானார் சொன்னாங்க, ஆயிஷா, இந்த லைலத்து நிஸ்பி மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய நடுப்பகுதி, இந்த அல்லாஹ் பூமியினுடைய முதலாவது வானத்திற்கு வருகிறான். அப்படின்னா என்ன? அல்லாஹ் மேலே இருக்கான், கீழே இறங்கி வரான் அப்படி விளங்கிறாதீங்க, ஈமான் போய். அல்லாஹ் அங்கிங்கனாதபடி எங்கும் எல்லோருடனும் எல்லா வஸ்துக்களுடனும் நீக்கமர நிறைந்து இருக்கிறான். வானத்திலும் இருக்கிறான், பூமியிலும் இருக்கிறான், எங்கும் இருக்கிறான். இப்ப இந்த ஹதீஸ்க்கு என்ன விளக்கம்? இது போன்ற இரவுகளில் அல்லாஹ் தன்னுடைய கருணையை கொண்டு நம்மை நெருங்குகிறான் என்று பொருள். நபி சொன்னாங்க ஆயிஷா நாயகிட்ட, ஆயிஷா, இந்த லைலத்து நிஸ்பி மின் ஷாபான், இந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலாவது வானத்திற்கு வருகிறான், வந்து அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை மன்னிக்கிறான். பனு கல்பு கூட்டத்தார்கள், அவங்க ஆடு மேய்க்கிற கூட்டம், பெரிய கூட்டம் அது, எல்லாரும் ஆடு ஆடு மந்தை மந்தைகளா வச்சிருப்பான். நபி சொன்னாங்க, அந்த பராத்துடைய இரவிலே அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள்ல எவ்வளவு பேர் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்றால், பனு கல்பு கூட்டத்தார்கள் வைத்திருக்கக்கூடிய ஆடுகளின் ரோமங்கள் எண்ணிக்கை அளவு அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹு அக்பர். அதனால தான் ஆயிஷா நான் வந்து கபராளிகளுக்காக கையேந்தி நிற்கிறேன்டாங்க பெருமான். இன்னொரு ஹதீஸில் வரும், பெருமான் ஆயிஷா நாயகி தான் இந்த ஹதீஸையும் அறிவிக்கிறாங்க. லைலத்து நிஸ்பி மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய நடுப்பகுதி இரவு, பெருமானார் சஜிதாவுல உளுந்தாங்க. உளுந்தா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எந்திரிக்கவே இல்லை. பெருமானார் மூத்தா போயிட்டாங்களோன்னு நினைச்சி நபியினுடைய பெரு வரல இப்படி ஆட்டி பார்த்தா ஆடுது. சரி, பெருமானார் உயிரோடு இருக்கிறாங்கன்னு விளங்கிக்கிட்டேன். அப்ப பெருமானார் சஜிதாவிலே இருந்து கொண்டு ஒரு துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பி ரிலாக்க மின் சகதிக்க வ பி முஆஃபாதிக்க மின் உகூபதிக்க வ அஊது பிக்க மின்க லா உஹ்சி தனாஅன் அலைக்க அன்த கமா அத்னைத அலா நஃப்ஸி என்கிற துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பராத்துடைய இரவிலே சஜிதாவிலே இருந்து கொண்டு திரும்ப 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 ஓதிக்கொண்டே இருந்ததை நான் கேட்டேன். அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஊது பி ரிலாக்க மின் சகதிக்க, உன்னுடைய திருப்பொருத்தத்தை கொண்டு உன்னுடைய கோபத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ பி முஆஃபாதிக மின் உகூபதிக, உன்னுடைய மன்னிப்பை கொண்டு உன்னுடைய தண்டனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக்க மின்க, உன்னுடைய கருணையை கொண்டு உன்னுடைய அதாபை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். லா உஹுசி தனாஅன் அலைக்க, உன்னை என்னால் புகழ முடியாத ரப்பே. அந்த கமா அசனைத்த அலா நப்சிக்க, நீ உன்னை எப்படி புகழ்ந்து கொண்டாயோ அப்படியே நீ புகழுக்குரியவனாக இருக்கிறாய், உன்னை என்னால் புகழ முடியல ரப்பே என்கிற இந்த துவாவை பெருமானார் சஜிதாவிலே இருந்து நாம் மூத்தா போயிட்டாங்களோன்னு நினைக்கிற அளவுக்கு நீண்ட நேரம் இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருந்தார். ஐஷா நாயகி சொல்றாங்க, மறுநாள் காலையில இந்த துவாவை நான் பெருமானார்ட்ட சொல்லி காமிச்சேன். அறிவாளியில் ஆயிஷா அம்மா பெரிய அறிவாளி.
இந்த துவாவை நான் பெருமானாரிடத்திலே சொல்லி காட்டினேன். அல்லாஹும்ம இன்னி அஊது போதி காமி துவா. உடனே பெருமானார் கேட்டாங்க, ஆயிஷா மனப்பாடம் பண்ணிட்டியாமா அந்த துவாவை? ஆமா யா ரசூலல்லாஹ். உடனே பெருமானார் ஆயிஷா நாயகியை பார்த்து சொன்னாங்களா, ரலியல்லாஹு அன்ஹா, நீனும் இதை கற்றுக்கொள், எல்லோருக்கும் இந்த துவாவை கற்றுக்கொடு. காரணம் என்ன தெரியுமா? ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை எனக்கு கற்றுத்தந்து சொன்னார்கள். இந்த துவாவை நீங்கள் சஜிதாவிலே இருந்து கொண்டு திரும்ப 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 ஓதுங்கள் நாயகமே அப்படின்னு எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உத்தரவு செய்தார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சகதிக் வ பிமுஆஃபாதிக மின் உகூபதிக் வ அஊது பிக மின்க லா உஹ்ஸி தனாஅன் அலைக அன்த கமா தனைத அலா நஃப்ஸி. அற்புதமான துவா. அதனுடைய பொருள் பார்த்தீங்களா? நான் அதை கொண்டு இதை கொண்டுலாம் கேட்கல. அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சகதிக், நீ ரொம்ப பொருந்தக்கூடியவன், அந்த பொருத்தத்தை முன்னிறுத்தி கேட்கிறேன், என்னை விட்டுரு. நீ ரொம்ப மன்னிக்கிறவன், என்னை விட்டுரு. உன்னையெல்லாம் என்னால் புகழ முடியாது ரப்பே, நீ எப்படி உன்னை புகழ்ந்து கொண்டாயோ நீ அப்படி. எவ்வளவு உயர்வான வார்த்தை பார். அல்லாஹ் கட்டாயம் மன்னிச்சு. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இரவு வரக்கூடிய வியாழன் மாலை வெள்ளி இரவு, பராத்துடைய இரவு. சூரத்துல் ஹஷ்ருன்னு ஒரு சூரா 28வது ஜுசூவில் அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முஸ்லீம்கள் என்று இருந்தாலே அவங்களுடைய ஒரு தலையாய கடமை என்ன தெரியுமா? மறைந்து விட்டவர்களுக்காக வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். குர்ஆன்லயே அல்லாஹ் இதை பதிவு செய்யறான். எடுத்து பாருங்க, சூரத்துல் ஹஷ்ர் கதுசமி அல்லாஹ்வுல வருது, முஜாதலாவுக்கு அடுத்த சூரா. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ரப்ப நக்ஃபிர் லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான். அவர்கள் ரப்பிடத்திலே துவா செய்வார்கள். எப்படி துவா செய்வார்கள்? அல்லாஹ் எங்களை நீ மன்னிச்சிரு அல்லாஹ். மட்டுமல்லாமல் வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், இதுவரை யாரெல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக மரணித்து விட்டார்களோ அவங்களை நீ மன்னிச்சிரு. அல்லாஹு அக்பர். வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். அல்லாஹ் முஃமின்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே நீ பகைமையை போட்டு விடாதே. வலா தஜ்அல் ஃபீ குலூபினா, எங்களுடைய உள்ளங்களிலே நீ ஆக்கி விடாதே. கில்லல் லில்லதீன ஆமனு, மூமின்கள் மீது பகைமையை போட்டு விடாதே என்று அவர்கள் துஆ செய்வார்கள் என்று அல்லாஹுவே தன்னுடைய பரிசுத்த திருமறையிலே சொல்லி காட்டுகிறான் நண்பர்களே. எனவே எப்போதும் நம்முடைய முன்னோர்கள் மறைந்தவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக வரக்கூடிய அந்த பராத் இரவு ரொம்ப முக்கியமான இரவு. காரணம், துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இரவு அன்பர்கள். ஹதீஸில் வருது, பெருமானார் சொன்னாங்க, அந்த பராத் இரவு அன்றுதான் அடுத்த பராத்துடைய இரவு வரையிலும் யார் யாரெல்லாம் மௌத்தா போறோமோ அல்லாஹ் பாதுகாப்பானா, எல்லாருக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுசை கொடுப்பானா. பட்டியல் போயிரும், மலக்குமார்கள்ட்ட போயிரும், ஒரு ஆண்டுக்கான பட்டியல். அடுத்த பராத்துடைய இரவு வரையிலும் உலகத்திலே யாரெல்லாம் மரணிக்க இருக்கிறார்களோ அந்த பட்டியல் மலக்குமார்களிடத்திலே கொடுக்கப்பட்டு, உலகத்திலே யார் யாரெல்லாம் அடுத்த பராத் வரையிலும் குழந்தையாக பிறக்க இருக்கிறார்களோ அந்த பட்டியலும் போயிடும். அதனால அன்னைக்கு நம்ம கேட்போம் அல்லாட்ட, யார் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அல்லாட்ட குழந்தையை கூட அல்லாண்டு கேட்போம். அன்னைக்கு ஆரோக்கியத்தை கேட்போம். இன்னொரு ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. லைலத்து நிஸ்பி மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய பாதி நாள் அந்த 15வது இரவு வந்து விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்ரிபிலிருந்து ஃபஜ்ர் வரையிலும் அல்லாஹ் அறைகூவல் விடுகிறான். அலாமி முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர் லஹு, என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுபவர் உங்களிலே யார், உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன். அலாமி முஸ்தர்சிகின் ஃபஅர்சுகுஹு, என்னிடத்திலே பொருளாதாரம் வாழ்வாதாரம் தேடுபவர் யார், ஃபஅர்சுகுஹு, அவருக்கு நான் ரிஸ்க் அளிக்கிறேன். அலாமி முபுதலன் ஃபஉஆஃபிஹி, வியாதிக்கு ஆரோக்கியம் கேட்பவர் யார், உங்களுக்கு நான் ஆரோக்கியம் தருகிறேன் சொல்லிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, அந்த லைலத்து நிஸ்பி மின் ஷஅபான்ல எல்லாருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான், ரெண்டே ரெண்டு பேரை தவிர. இல்லாலி முஷ்ரிக்கின் அவு மஷாஹினின், முஷ்ரிக்கின் தான் இணை வைக்கக்கூடியவர்கள், இஸ்லாம் அல்லாதவர்கள். மஷாஹினின் என்றால் இப்ப நான் உங்க மேல குரோதமா இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன். நீங்க என்னதான் எனக்கு செஞ்சிருந்தாலும் சரி, அந்த லைலத்து நிஸ்பி மின் ஷஅபான் வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் நான் மறந்துடணும். நான் அப்படி இல்லாம உங்க மேல வருத்தத்தோடு அந்த இரவை நான் அடைந்தால், நான் என்னதான் விடிய விடிய தொழுதாலும் சரிதான், அல்லாஹ் என்னுடைய துவாவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான், மன்னிப்பும் கிடைக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நண்பர்களே, இன்னொரு ஹதீஸில் பெருமானார் சொன்னாங்க, இதா கான லைலத்து நிஸ்பி மின் ஷஅபான் ஃபகூமு லைலஹா வஸூமு நஹாரஹா. ஷஅபானுடைய மாதத்தினுடைய நடுப்பகுதியை நீங்கள் அடைந்து விட்டால் அந்த இரவிலே நீங்கள் நின்று வணங்குங்கள், அந்த பகலிலே நீங்கள் நோன்பு வையுங்கள் என்பதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸை செய்தனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்பர்களே, அப்படிப்பட்ட புனிதமான பராத்துடைய இரவு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வியாழன் மாலை வெள்ளி இரவு வர இருக்கிறது. எல்லோரும் வருவோம், துவா செய்வோம். அல்லாஹ்விடத்திலே மறைந்து விட்ட நம்முடைய முன்னோர்களுக்காக வேண்டி ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுவரை அவனிடத்திலே சேர்ந்து விட்ட அனைவர்களுடைய லாஹிர் பாத்தின் உள்ரங்க வெளிரங்க சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக.
உலகம் அழிகிற வரையிலும் இனி வர இருப்பவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக என்று ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம். அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி பைலி வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.